அமைச்சர் செந்தில் பாலாஜியின் உடல்நிலை எப்படி இருக்கிறது? வெண்டிலேட்டர் உதவியுடன் சுவாசிக்கிறாரா? வெளியான தகவல். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வெண்டிலேட்டர் அகற்றப்பட்டதை அடுத்து இயல்பாக சுவாசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையினரால் ஜூன் 13ஆம் தேதி கைது செய்யப்பட்ட போது திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டதை அடுத்து ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் செந்தில் பாலாஜிக்கு 3 அடைப்பு இருப்பதால் பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் பரிந்துரை செய்தனர். இதனிடையே உயர்நீதிமன்றம் உத்தரவின்படி அமைச்சர் செந்தில் பாலாஜி பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்வதற்காக கோரி காவிரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு நேற்று முன்தினம் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இதனையடுத்து பைபாஸ் அறுவை சிகிச்சைக்கு பிறகு அமைச்சர் செந்தில் பாலாஜியின் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் 4 இடங்களில் பைபாஸ் கிராப்ட் செய்யப்பட்டதாக கூறப்பட்டிருந்தது. தொடர்ந்து அவரது உடல்நிலை மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி வெண்டிலேட்டர் உதவியுடன் செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டு வருகிறது. 24 மணி நேரத்திற்கு பின் செயற்கை சுவாசம் அகற்றப்பட்டு இயற்கையாக சுவாசிக்க தொடங்குவார் என கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வெண்டிலேட்டர் இல்லாமல் இயல்பாக சுவாசிப்பதாகவும் சுய நினைவுடன் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. காவேரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா பைபாஸ் அறுவை சிகிச்சை பண்ணாங்க, உங்களுக்கு அனைவருக்கும் தெரியுங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரால் இயல்பு நிலைக்கு விட்டாங்க. ஆனால் அவரால் இயல்பு நிலையில் வந்து பார்த்திங்கன்னா சுவாசிக்க முடியலைங்க. பிறகு என்ன நடந்தது அப்படின்னா அவருக்கு வெண்டிலேட்டர் உதவியுடன் சுவாசிக்க வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர்கள் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இந்த டைமில் அவர்களால் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா இது வந்து இன்னும் ஒரு சற்று நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்து பார்த்திங்கன்னா இரவு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்டிலேட்டர்லாம் அகற்றப்பட்டு அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு இயற்கையான சுவாசத்தை கொடுப்பாங்க. அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு இயல்பு நிலைக்கு வரலாம், அவருடைய சிந்தனைகள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்பட்டு வரும் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாக இருக்குங்க. அறுவை சிகிச்சை வந்து பார்த்திங்கன்னா பைபாஸ் அந்த பிளேட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா 4 இடங்களுக்கு வச்சுருக்காங்க. அவங்க முதற்கட்டத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஒரு கட்ட 3 கட்டங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ 4 கட்டங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைபாஸ் அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. இதனால் அவருக்கு பெட் ரெஸ்ட்லாம் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.